வணக்கம். மூணாறில் நடைபெற்ற Rain 40 பெனால்டி ஷூட்அவுட் கால்பந்து போட்டி. கிரீன்ஸ் மூணாறால் நடத்தப்பட்ட மூன்றாவது Rain 40 கால்பந்து பெனால்டி ஷூட்அவுட் போட்டி மூணாறில் நிறைவடைந்தது. இந்த போட்டியில் நெல்சன் பாய்ஸ் மூணாறு சாம்பியன் ஆகினார். இறுதிப் போட்டியில் Nelson boys Munnar beach football fort கொச்சியை 5-4 என்ற கணக்கில் வீழ்த்தி சாம்பியன் வென்றார்கள். மூணாறில் மழைக்கால சுற்றுலாவை ஊக்குவிக்கும் நோக்கில் கிரீன்ஸ் மூணாரின் தலைமையில் பல்வேறு அமைப்புகள் மற்றும் நிறுவனங்களுடன் இணைந்து மழை 40 பெனால்டி ஷூட் அவுட் கால்பந்து போட்டி மூணாறில் நடைபெற்றது. இந்த முறை மூன்றாவது சீசனுக்கான போட்டிகள் பழைய மூணாறு ஹை ஆல்டிடியூட் ஸ்டேடியத்தில் நடத்தப்பட்டது. உடும்பஞ்சோலை எம்எல்ஏ திரு எம் எம் மணி அவர்கள் போட்டிகளை தொடங்கி வைத்தார். நிறைவு விழாவில் திரு ஏ ராஜா எம்எல்ஏ மற்றும் மூணாறு டிஎஸ்பி அலெக்ஸ் பேபி ஆகியோர் பரிசுகளை வழங்கினர். அண்டை மாநிலங்களைச் சேர்ந்த 32 அணிகள் உட்பட போட்டியில் பங்கு பெற்றனர். காலை 9 மணிக்கு மைதானத்தில் பதிவு துவங்கப்பட்டது. ஆறு பேர் கொண்ட அணிக்கு ஐந்து பெனால்டி கிக்குகள் கொடுக்கப்பட்டது. போட்டிகள் நாக் அவுட் முறையில் நடைபெற்றது. முதல் வென்ற நெல்சன் பாய்ஸ் மூணாறு அவர்களுக்கு தேவிகுளம் சட்டமன்ற உறுப்பினர் திரு ஏ ராஜா எம்எல்ஏ அவர்கள் கேடிஹெச்பி கம்பெனி ஸ்பான்சர் செய்த ரூபாய் 30,000 மற்றும் கிரீன்ஸ் மூணாரின் கோப்பையையும் வழங்கினார். இரண்டாம் இடம் பிடித்த பீச் ஃபுட்பால் ஃபோர்ட் கொச்சி அவர்களுக்கு மூணாறு ட்ரிமீனி கல்ச்சுரல் சென்டர் ஸ்பான்சர் செய்த ரூபாய் 20,000 மற்றும் கிரீன்ஸ் மூணாரின் கோப்பையும் வழங்கப்பட்டது. மூன்றாம் இடங்களை பிடித்த கேடிஹெச்பி ஒர்க் ஷாப் கிளப் அணியினருக்கு மூணார் லயன்ஸ் கிளப் கொடுத்த 10,000 ரூபாயும் கோப்பையும் வழங்கப்பட்டது. Best goal keeper award KDHP workshop recognition team Godwin வென்றார். Best shooter award Munnar Nelson boys Ajith வென்றார். MUNNAR_KL68 நியூஸுக்காக உங்கள் சுதீஷ் சுப்பிரமணி. நன்றி.